கரூர் திருச்சி நெடுஞ்சாலையில் புலியூர் அருகே கார் கவிழ்ந்து முதியவர் பலியானது தொடர்பாக பிரேதத்தை கைப்பற்றி மாயனூர் போலீசார் ஜனவரி இருபதாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி மகன் சுப்பிரமணி வயது அறுபத்தி ஒன்று என்பவர் திருச்சியிலிருந்து கரூர் வழியாக திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நோக்கி இன்று ஜனவரி இருபதாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை நான்கு மணி அளவில் சென்று கொண்டிருந்தார். கார் புலியூர் அருகே உள்ள வீரராக்கியம் அருகே வந்தபோது மணிகண்டன் என்ற கார் டிரைவர் தூங்கியதால் கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரமாக இருந்த பள்ளத்தில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சம்பவ இடத்தில் பரிதாபமாக சுப்பிரமணி வயது அறுபத்தி ஒன்று என்பவர் உயிரிழந்தார். காரில் பயணம் செய்த மற்ற நான்கு பேரும் சிறு காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த விபத்து தொடர்பாக சம்பவத்திற்கு விரைந்து வந்த மாயனூர் போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி கரூர் காந்திபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து தொடர்பாக மாயனூர் காவல் நிலையத்தில் ஜனவரி இருபதாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு மணி அளவில் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நீங்கள் இது நடத்துறீங்களா?
கேபிள் பைப்பு.
யாரு கொடுக்காரா? மொபைல்லாம். புது வண்டி சொந்தம். என்னங்க? ஐயோ, எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியுமா? இல்லை, எந்த ஊருன்னு தெரியுமா?
இந்த சின்ன தாராபுரம் தானே.
போகிறாங்களா?